Jupiter Bakthi YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் கடகம். கடகராசி அன்பர்களே, எதிர்பாராத பணவரவு இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சகோதர வழியில் அனுகூலம் உண்டாகும். உடல்நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு உரிய மருத்துவ சிகிச்சையினால் உடனே சரியாகும். பழைய கடன்களை தந்து முடிப்பீர்கள். தங்களது மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும். அலுவலகத்தில் இதுவரை எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையின் லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக இருக்கும். வேலை ஆட்களிடம் சற்று இணக்கமாகவே நடந்து கொள்ளவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாகும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடும். உங்களின் அதிர்ஷ்ட நாள் 23, 26. உங்களின் அதிர்ஷ்ட எண்கள் 4, 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.